ம்.
வாழ்க வளமுடன். சென்ற வகுப்பில் உயிர் எழுத்துக்கள் பார்த்தோம், அடுத்து மெய் எழுத்துக்கள் பார்த்தோம், அப்புறம் உயிர் மெய் எழுத்துக்களில் ஆ வரிசையில் பார்த்தோம். ஆ வரிசையில் இந்த க ஞ ச ஞ டன்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது ஆ வரிசைக்கு என்ன மாத்திரா, அதாவது ஆ வரிசையில் என்ன போடணுங்கிறத வந்து கற்றுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அது பேர் துணைக்கால்னு சொல்லுவோம். அது பேர் துணைக்கால்னு சொல்லுவோம். இப்போ வந்து இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், கேன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து க, இது வந்து ஆ வரிசைக்கு கீழே வரும். ஆ வரிசைக்கு அடுத்தது ஆ மாத்திராவுக்கு பார்த்தோம்னா இதுதான் கா. இதனால் இழுத்து சொல்லணும், அவ்வளோதான். இது வந்து க, இந்த துணைக்கால் போட்டதும் கா அப்படின்னு மாறிடும். அதே மாதிரி இது வந்து ஞா, இழுத்து சொல்லணும். இது வந்து ஞ, துணைக்கால் போட்டால் ஞா. அப்புறம் இது வந்து ச, சான்னு சொல்லுவோம். இந்த துணைக்கால் போட்டோம்னா சா. அடுத்தது இது ஞ, இது ஞ அப்படிங்கும்போது மூக்கு வந்து ஞ அப்படின்னு சொல்லணும். இந்த மூக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பெண்டு வரணும், ஞ அப்படின்னு சொல்லணும். ஞ அப்புறம் வந்து அதில் துணைக்கால் போட்டோம்னா ஞா ஞா அப்படின்னு சொல்லணும். இது வந்து இப்போ கா அவுக்குன்னு சொன்னோம்னா கால் சொல்கிறோம்ல, கா இல், நம்ம சின்ன இல்லு இதை சொல்லி பாருங்கள். கால் அப்படிங்கும்போது பல்லுக்கு பின்னாடி வந்து டச் பண்ணும். அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த இல்லு எந்த இடம் இல்லு. இந்த சில பேருக்குலாம் இந்த லால பிரச்சனை தான் இருக்குது. அதனால் கா இல், இல் வந்து பல்லுக்கு பின்னாடி உள்ள மேடான இடத்துல டச் பண்ணணும். இப்போ ஞா, அது மாதிரி அடுத்து சா, சாவி அப்படின்னு சாவும் சொல்லுவோம் சாவும் சொல்லுவோம். அப்போ சாவி, சா வி, சாவி. அப்போ சா அப்படின்னு சொல்லணும். ஞா ஞானம், ஞா நம். ந பாருங்க இந்த இடத்த அதே மாதிரி தான் சின்ன ந அப்படின்னு ஃப்ரண்ட்டில் வந்து தொடும். இது வந்து பல்லுக்கு பின்னாடி உள்ள மேடான இடத்துல தொடும். அப்போ இந்த இடம் ந. இதை வச்சு சின்ன ரெண்டு சுழி நன்னு நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். கா ஞா சா ஞா. அடுத்தது டா, டா அப்படின்னு சொல்லுவோம். டாவும் வரும் டேவும் வரும். அதாவது அழுத்தி சொல்லணும் ஒரு வார்த்தையில். பட்டம் அப்படிங்கும்போது டேன்னு சொல்லுவோம், படம் அப்படிங்கும்போது மென்மையாக சொல்லுவோம். அப்போ இது வந்து டா. இப்போ பாடம் அப்படிங்கிறோம். பா பா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பா வரும் போகிற போகிற வரிசையில் பார்க்கலாம். இது பா போட்டு துணைக்கால் போட்டால் பா ட இம். இப்போ வடாம் அப்படின்னு சொல்லுவோம். வ டா இம், வடாம். இப்போ வத்தல்லாம் சொல்லுவோம்ல, அதை தான் வடாம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ச பார்த்துட்டோம். கா ஞா சா ஞா டா. அடுத்தது நா, மூணு சுழி நா. இது வந்து ந மிடில் டச்சு சொல்லுவோம். இது வந்து துணைக்கால் போட்ட வசி நா.
நான்னு வரும். இப்போ அண்ணா சொல்லி பாருங்க, மிடில் டச் அழகாக டச் ஆகும். அண்ணா, அ இன் நா, அண்ணா. இப்போ இப்போ ஒன்று ஒன்று ப்ரொனவு ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது உச்சரிக்கிறது, அதாவது ப்ரொனன்சியேஷன் என்ன பண்ணுறது, நிறைய பேர் எல்லாருமே நம்ம கலந்த தமிழில் தான் பேசிகிட்டு இருக்கோம். அதாவது இங்கிலீஷில் சொல்லும்போது கொஞ்சம் பேர் கற்றுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறதுனால தான் ப்ரொனன்சியேஷன் சொல்கிறேன். இது மாதிரி தான் உச்சரிக்கணும். இந்த வார்த்தைகள் வந்து கா, ஞா, சா, ஞா, டா, நா அப்படின்னு சொல்லணும். வாழ்க வளமுடன்.